அது சொல்லாம் கண்டிப்பாதி இன்டர்நெட் இருக்கு கண்டென்ட் இருக்கு அப்படிங்கிறது தெரியுது ஃபேக்டரி ராஜன் அவர்கள் வந்து இந்த படம் வந்து எழுதி எழுதியிருக்காங்க சவுண்ட்ஸ் லைக் ஆஃப் கண்டென்ட் அண்ட் டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் பேசுறத வச்சு பார்க்கும்போது சம்திங் டு டூ வித் கேமிங் அப்படின்றது தெரியுது இந்த கேம்னாலே பிரச்சனை தான் அது எந்த பிக் பாஸ் கேம் இருந்தாலும் சரி வந்து போன்ல இருக்கிற கேமா இருந்தாலும் சரி இட் டெஃபினெட்லி ஹேஸ் சம்திங் இருக்கும் கண்டிப்பா அது எந்த கேமா இருந்தாலும் அந்த மைண்ட் அதுல இன்வால்வ் ஆகும் ஸோ அந்த மைண்ட்ங்கிறது வந்து அவ்வளோ ட்ரிக்கியான ஒரு விஷயம் அந்த நம்ம வந்து என்னதான் கேமுக்குள்ள போனாலும் நம்மளோட மைண்டை வந்து ரொம்ப ரொம்ப ப்ரொட்டக்டடா வைக்கணும் அது எந்த கேமா இருந்தாலும் சரி லைஃப்லயும் சரி நம்மளோட மைண்டை நம்ம தான் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அது இந்த காலத்து ஜென்ரேஷன்ல வந்து ரொம்ப கம்மியா இருக்கு ஏன்னா சின்ன பிறந்த குழந்தைக்கு கையில கூட கூட ஐ ஐபேடை கொடுத்துடுறாங்க போனை கொடுத்துடுறாங்க அதுங்களுக்கு எல்லாமே தெரியுது சின்ன குழந்தை அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்ற காலம் எல்லாம் போயிடுச்சு ஸோ நோ மோர் தன் ஆஸ் போய் எல்லாத்தையும் ஓபன் பண்றது கொள்றது என்னோட குட்டி பொண்ணு ஜெயா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு வயசுல போனு உள்ள போய் அந்த ஆப்பிள்ல போய் பே பண்ணிடும் மாசா மாசம் வந்து பில்லு வரும் அது மட்டும் ஒரு நைன்டி நைன் ருபீஸ் போயிட்டே இருக்கும் என்னடா இந்த நைன்டி நைன் ருபீஸ்னா ஏதோ ஒரு கேமுக்கு போய் போட்டுட்டு அது மந்த்லி ரிப்பீட் ஆயிட்டே இருக்குது ரெண்டு வயசு மூணு வயசு சோ கிட்ஸ் ஆர் வெரி ஸ்மார்ட் பட் அங்கதான் நம்ம கத்துக்கணும் தட் கிட்ஸுக்கு எவ்வளவு எக்ஸ்போஸ் பண்ணணும் எதுல எக்ஸ்போஸ் பண்ணணும் அவங்களுக்கு நல்லது கெட்டது கண்டிப்பா சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கறது இந்த இந்த படத்து படத்துல வந்து அந்த மாதிரி சம்திங் டு டூ வித் கேம் அண்ட் கெட்டிங் அடிக்டட் அண்ட் அதனால வந்த ஒரு சில ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கறது நிறைய ஆக்ஷன் இருக்கு படத்துல நிறைய பெண்கள் ஆக்ஷன் பண்ணிருக்காங்க சோ

நீங்க வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க பட் மக்களும் வந்து எஃபர்ட் எடுத்து ஏன்னா இந்த மாதிரி சின்ன படங்கள் நியூ கமர்ஸ் வச்சு எடுக்கும் போது தியேட்டருக்கு போய் பார்க்கறதுக்கான எஃபர்ட் கண்டிப்பா எடுக்கணும் அது வந்து இந்த த்ரெய்லர் எல்லாம் பார்க்கும் போது தே ட் கெட் பட் இந்த சப்ஜெக்ட் சவுண்ட்ஸ் இன்ட்ரெஸ்டிங் சோ ஹோப்ஃபுல்லி வித் உங்க சப்போர்ட் இந்த படம் வந்து மக்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ரிவ்யூஸ் வரணும் அண்ட் ஐ விஷ் த டீம் அண்ட் எஸ் ஆர் ராஜன் அண்ட் தி ஆக்டர்ஸ் அண்ட் டெக்னீஷியன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம வெல் ஐக்க